வணக்கம். அமாவாசை நாளில் நம்ம செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம்ம முன்னோர்களுக்கு அப்படியே போய் சேரும் அப்படிங்கிறது உண்மை. அவர்களுக்கு சேரும் புண்ணியம் அனைத்துமே மீண்டும் நமக்கும் வந்து சேரும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. நமக்கு மட்டுமல்லாமல் நம் சந்ததிக்கும் வந்து சேரும் அப்படிங்கிறத எப்பவுமே மறந்துவிடக்கூடாது. அவ்வளவு உன்னதமான நாள் தான் இந்த அமாவாசை. அதுவும் வைகாசி அமாவாசை ஜூன் ஆறாம் தேதி வருது. வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த வைகாசி அமாவாசை அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை நம்ம தினமுமே பயன்படுத்தும் உப்பு ஜாடிக்கு கீழ் வைப்பதினால், அதுவும் இரவு வேளையில் இதை செய்வதனால் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு அது மட்டுமல்ல செல்வ செழிப்பை அதிகரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வருடத்தில் எந்த வழிபாட்டை வேண்டுமானாலும் செய்யாமல் இருக்கலாம், ஆனால் முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சந்திர பகவானும் சூரிய பகவானும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளில் மறைந்து போன நம் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, உணவு படையலிட்டு அவர்களின் ஆசிர்வாதத்தை பெறுவது, அப்படி பெறுவதனால பாக்கியஸ்தானம் வலிப்பெறும் அப்படிங்கிறோம், வலிமை பெறும் அப்படிங்கிறதும், திருமணத்தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை, எல்லா பிரச்சனைகளும் நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரத்தை தேடிக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. இறந்து போன நம்ம முன்னோர்கள் பித்ருகள் ரொம்பவே சக்தி நிறைந்தவர்கள் அப்படின்னும், அவர்கள் ஆசிர்வதித்தாங்கன்னா புண்ணியமும் செல்வமும் நமக்கு பல மடங்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதனால தான் நம்மளுடைய வீட்டு வாசலில் அமாவாசை நாளில் காத்திருக்கும் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, அவங்களுக்கு பிடித்த உணவை அன்று சமையல் செய்து படையலிட்டு அவங்களுக்கு படையலிட்டு பூஜை செய்து காகத்துக்கு வைத்த பின்னரே அன்று வீட்டில் இருக்கும் அனைவருமே உணவு உண்ணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, அன்றைய தினம் பசு மாட்டிற்கு போதுமானவரை தானம் கொடுப்பது அப்படிங்கிறது புண்ணியத்தை அதிகரித்து கொள்ளும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. இந்த அற்புதமான வைகாசி நாளில் குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மூன்று தலைமுறையின் புண்ணியத்தை அதிகரித்து கொள்ளலாம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு உன்னதமான இந்த வைகாசி அமாவாசை அன்னைக்கு மாலை வேளையில், அதுவும் குறிப்பாக எட்டு மணிக்கு மேலே நம்ம தினமுமே பயன்படுத்தும் உப்பு ஜாடிக்கு அடியில் ஒரு சதுர வடிவிலான மஞ்சள் துணி எடுத்து அதில் ஒரு பதினோரு ரூபாய் நாணயம் பதினோரு ரூபாயை வைத்து அதில் முடிச்சாக கட்டி அதை உப்பு ஜாடிக்கு அடியில் வைத்து விடலாம். இந்த மாதிரி ஒரு செயலை அமாவாசை தினம், அதுவும் இரவு வேளையில் செய்வதன் மூலம் முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் மட்டுமல்லாமல் குல தெய்வத்தின் ஆசிர்வாதமும் முழுமையாக கிடைக்கப்பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த ஒரு காசை அமாவாசை தினத்தில் வைத்து மீண்டும் அடுத்த அமாவாசை தினத்தில் அந்த முடிச்சை அவிழ்த்து அதில் இருக்கும் காசை எடுத்து உண்டியலில் போட்டுட்டு மீண்டும் புதிய ரூபாயை அதில் வைத்து உப்பு ஜாடிக்கு அடியில் வைத்து இந்த ஒரு விஷயத்தை அமாவாசை தினந்தோறும் செய்து வருவதனால நம் வாழ்வில் சகலவிதமான ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்வில் சந்தோஷமாகவும் நலமாகவும் வளமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.